Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் நம்மளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். கர்த்தர் இந்த காலை வேளையில கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலும் சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலும் ஆவியானவர் இடைப்படுகிறார். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாய் இருந்து கர்த்தருக்காகவே காத்திரு. அடுத்த வசனத்துல கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களை நீங்கள் எல்லோரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆமேன். இதுல நம்மளுக்கு ஆண்டவர் நம்மளோட இடைப்படுகிறது என்னன்னா, கர்த்தருக்காக காத்திருங்க. உங்களோட இருதயம் யாருக்காக காத்திருக்கணும்? கர்த்தருக்காக காத்திருங்க. கர்த்தர் சமூகத்துல காத்திருங்க. கர்த்தரோட இடைப்படுங்க. கர்த்தர் உங்களோட இடைப்படுறதுக்கு நீங்க அவர்கிட்ட பேசுங்க. நீங்க மற்றவரிடத்துல போய் பேசுகிற வார்த்தைகளை விட கர்த்தரிடத்துல அநேக நேரம் பேசுங்க. அவருக்காக காத்திருங்க. என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், என்னோடு இடைப்படுவார், அவர் என்னோடு கூட பேசுவார், அவர் ஒரு பொழுதும் என்னை வெட்கப்படுத்த மாட்டார், அவர் என் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார், கர்த்தர் என் வேண்டுதலை கேட்பார், கர்த்தர் என் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு செவி சாய்ப்பார், கர்த்தர் என்னோடு இடைப்படுவார் என்று சொல்லி அந்த தேவாதி தேவனுக்கும் நம் கர்த்தாதி கர்த்தருக்கும் ராஜாதி ராஜாவுக்கும் பரிசுத்தமுள்ள தேவனுக்காக காத்திருங்க. திடமனதாய் இருங்கள். நம்பிக்கையில சோர்ந்து போயிடாதீங்க. திடமனதா இருங்க. கண்டிப்பா கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார் என்று சொல்லி காத்திருங்க. அவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார். கழுகுகள் போல செட்டைகளை அடித்து உயர உயர பறக்க தேவன் கிருபை செய்வார். கர்த்தரோட பிள்ளைகளே, நீங்கள் அவமானப்பட்டீர்கள், நீங்கள் வெட்கப்பட்டீங்க, என் தலையை தூக்க முடியலையே என்று சொல்லி கலங்கி நிற்கிற சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கார். நீ எனக்காக காத்திரு மகளே, மகனே, நான் உனக்கு எல்லா காரியத்தையும் வாக்கிய செய்வேன் என்று சொல்றார். நீங்க எனக்காக காத்திருக்கேன்னு சொல்லிவிட்டு மற்றவருக்காக நீங்கள் காத்திருக்காதீங்க. கர்த்தர் சமூகத்துல கர்த்தருக்காக காத்திருங்க. திடமனதா இருந்து காத்திருங்க. உங்களோட இருதயம் சிறப்படுவதாக. உங்கள் இருதயம் சரிப்படுத்தி கர்த்தர் சமூகத்துல கர்த்தருக்கு நேராக ஒருமுகப்படுத்துங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் அவங்க செய்வாங்க, இவங்க செய்வாங்க, அவங்க கொடுத்துருவாங்க, இவங்க கொடுத்துருவாங்க. இல்ல, இந்த காலை வேளையில கூட நீங்க யாருக்காக காத்திருக்கிறீங்க? கர்த்தருக்காக காத்திருக்கீங்களா? உலக மனிதனுக்காக காத்திருக்கிறீங்களா? என் கணவன் இப்படி பார்த்துருவாரு, என் அப்பா இப்படி பார்ப்பாங்க, என் அம்மா பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாரும் பார்க்கறதுக்கும் வைக்கிற தேவன் ஒருத்தர் கிருபை பாராட்டினாதான் எல்லாருமே செய்வாங்க. முதலாவது தேவனோட ராஜ்யத்தையும் நீதியும் தேடு, பின்பு இவைகள் எல்லாவற்றையும் உனக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் இந்த காலவேளையில நீங்க கர்த்தருக்காக காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் வாக்கி செய்வார். அவரோட சித்தமானது உங்க கரத்துல வந்து செய்வாருங்க. எனக்கு தேவன் பேசின வார்த்தை இதுதாங்க.
தேவ மகிமை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய். இந்த காலை வேளையில கூட நீங்க கர்த்தருக்காக காத்திருப்பேன், கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு நீங்க காத்திருக்கிற பிள்ளைகளா இருக்கும்போது கண்டிப்பா தேவ மகிமை உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் வேலை ஸ்தலத்திலையும் உங்கள் ஊழியத்திலையும் உங்களோட உடன் பிறந்தவர்களோட உங்களோட பலவீனத்திலையும் எல்லாவற்றையும் தேவ மகிமை தேவன் காண கிருபை செய்வார். கர்த்தருக்காக காத்திருங்கள். தயவாக இந்த காலை வேளையில் இந்த நாள்ல உங்களோட ஆண்டவர் பேசின வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. அப்பா, இந்த காலை வேளையில கூட டாடி உங்களுக்காக காத்திருக்க அந்த இருதய பக்குவத்தை எங்களுக்கு நீங்க சரி பண்ணி கொடுக்கிற கிருபைகளுக்காக உமக்கே நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறோம் டாடி. நீங்க பேசின வார்த்தைகள், நீங்க கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்கு உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம் டாடி. நாங்கள் சிறுகணும் அப்பா, நீங்க பெருகணும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.